என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் இந்த பிரத்யங்கரா நான் தலைப்பாடாக அடித்து கொண்டேனே என் பிள்ளை, நீ கேட்டாயா? இன்று மீண்டும் உன்னை அழிக்க பயங்கரமான திட்டத்தை போட்டு கொண்டிருக்கிறது அந்த குடும்பம். என் பிள்ளையே, இந்த குடும்பம் செய்கின்ற இந்த விஷயத்தினால் உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. இதை என்னவென்று தெரிந்து கொண்டு எதுவானாலும் இந்த வாழ்க்கையில் நீ நடத்துகின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல என் குழந்தை நீ எப்பொழுதுமே இருந்துவிட்டால் போதும். என் குழந்தையே, அம்மா நான் ஒரு விஷயத்தை உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகிறேன் என்றால் நிச்சயமாக இந்த விஷயத்திலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் ஒருவரை உனக்கு நான் அடையாளம் காண்பிக்கிறேன் என்றால் நிச்சயமாக அவர்களின் விஷயத்தில் நீ எப்பொழுதுமே கவனமாக இருந்திருக்க வேண்டும். என் பிள்ளை, நீ என்ன நினைக்கிறாய் தெரியுமா? அவர்கள் என்ன நினைப்பார்கள், இவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று சொல்லி நீ எப்பொழுதுமே ஒருவர் உன்னை பற்றி யோசிக்கின்ற விஷயங்களை எல்லாம் புரிந்து கொள்ளாமல் நீ அவர்களுக்கு மதிப்பு கொடுத்து யாரும் எதையும் நினைப்பார்களோ என்று சொல்லி நீ மீண்டும் மீண்டும் அவர்களோடு தான் போய் சேர்கின்றாய். என் குழந்தையே, பேசுவதற்கு யாருமே இல்லை என்றால் என்ன? இவர்களோடு எதற்காக பேச வேண்டும்? அதனை முதலில் ஒரு முறையாவது நீ சிந்தித்து பார்த்திருக்கிறாயா? ஒருவர் எப்பொழுதுமே தன் மானத்தை இழந்து எந்த ஒரு விஷயத்தையும் தன் வாழ்க்கையில் பெற வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. தன் மானம் இழந்துவிட்ட பிறகு என்னதான் உன்னிடத்தில் இருந்தாலும் அது உனக்கு ஒருபோதும் உதவாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை இந்த பிரத்யங்கரா உனக்கு கொடுத்திருக்கின்ற அற்புதமானதொரு வாழ்க்கை. அதனை என் பிள்ளை நீ நல்லபடியாக வாழ வேண்டும். எப்பொழுதுமே சந்தோஷமாக நீ வாழ வேண்டும். உனக்காக நான் என்னவெல்லாம் தருகிறேன், எதையெல்லாம் உன் வாழ்க்கையாக்கி கொடுக்கிறேன் என்பதனை முதலில் நீ தெளிவாக புரிந்து கொண்டாயானால் இனி நடக்கப் போகின்ற விஷயங்களை பற்றி நீ எப்பொழுதுமே முழுமையாக தெரிந்து கொள்வாய். உன்னோடு இருந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எல்லா நன்மைகளையுமே நீ இத்தனை காலமுமே விட்டு விட்டாய் என்பதுதான் உண்மை. ஏனென்றால் சுற்றி இருந்து இவர்கள் உன்னுடைய மூளையை சலவை செய்திருக்கிறார்கள். நல்லது நடக்கும் பொழுதெல்லாம் உன்னை அந்த நல்லதை நோக்கி பயணிக்க விடாமல் உனக்கு கிடைக்கவிருந்த வாழ்க்கையை அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு பெற்று கொடுத்து இப்படியாக பலவிதமான சூழ்ச்சிகளையும் இவர்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு செய்திருக்கிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேலும் நீ திருந்தவில்லை என்றால் இந்த குடும்பம் உன்னை ஆட்டி படைத்து விடும். மேலும் மேலும் பல கஷ்டங்களை கொடுத்து கொண்டே இருக்கும். அம்மா பிரத்யங்கரா, நீ சொல்வது எதுவுமே எனக்கு விளங்கவில்லையே, என்னதான் நடக்கிறது என்று நீ ஒரு நிமிடம் யோசித்து சொல் என்று என் குழந்தை நீ சொல்வாயானால் உனக்கு அம்மா விளக்கமாகச் சொல்கின்றேன், கவனமாக கேள். என் குழந்தையை, இப்பொழுதெல்லாம் நம் வாழ்க்கையை நாம் பார்ப்போம், அவர்கள் வாழ்க்கையை அவர்கள் பார்த்து கொள்ளட்டும், அவர்கள் நன்றாக இருக்கட்டும் என்று யாரும் யோசிப்பது கிடையாது. அதற்கு பதிலாக ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் நடக்கின்ற விஷயங்களை நமக்கு நடந்தது அவர்களுக்கும் நடந்து விட்டதோ, நமக்கு நடந்தது போல அவர்கள் வாழ்க்கையிலும் நடந்து விட்டதோ என்று சொல்லி வேண்டும் என்றே பல துன்பங்களை மேலும் மேலும் கொடுக்கத்தான் முயற்சிகள் நடக்கிறது. நம் வாழ்க்கை கொடுத்திட்ட விஷயங்களும் நம் வாழ்க்கை எதுவெல்லாம் செய்கிறது என்று நாமே படாத பாடுபட்டு கொண்டிருக்கின்றோம். ஆனால் அதை பார்த்தும் இன்னொருவர் பொறாமைப்படுகிறார் என்றால் அவர்களின் எண்ணம் எப்படி இருக்கும் என்று ஒரு முறை சிந்தித்துப்பார். அடுத்தவர்களுக்கு நல்லது நடந்துவிடக்கூடாது என்று யோசிக்கிறார்கள். இவர்கள் இதை மட்டுமா யோசிக்கிறார்கள்? தன்னுடைய குடும்பத்தை அவர்களின் குடும்பத்தோடு ஒப்பிட்டு பார்க்கிறார்கள். இதே வயதில் அங்கு ஒரு குழந்தை இருக்கிறது என்றால் அந்த குழந்தை என்ன செய்து கொண்டிருக்கின்றது, என்ன சாதித்து கொண்டிருக்கின்றது, அதையே தன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற குழந்தையின் மீதும் திணிக்க நினைக்கிறார்கள். ஒன்றும் வேண்டாம், உனக்கு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் 1ஆம் வகுப்பு படிக்கின்ற குழந்தையாக கூட இருக்கலாம். அந்த குழந்தை அதை செய்கின்றது, இதை செய்கின்றது, ஒன்றும் செய்யவில்லையே என்று சொல்லி அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற அந்த குழந்தையை மேலும் மேலும் வற்புறுத்தி ஏதாவது ஒன்றை செய்து வைத்துவிட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இப்பேற்பட்ட கொடூரமான எண்ணங்கள் கொண்டவர்கள்தான் அந்த குடும்பத்தில் இருக்கிறார்கள்.
இந்த எண்ணத்தோடு இருக்கும் பொழுது இவர்களிடத்தில் என் பிள்ளை சில விஷயங்களை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பல உண்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். பிரத்யங்கரா சொல்வது உண்மைதானே என் பிள்ளையே? அதாவது தனிப்பட்ட ஒருவர் தன்னை இன்னொருவரோடு ஒப்பிட்டு பார்ப்பது வேறு, ஒரு குடும்பமே இன்னொரு குடும்பத்தோடு தன்னை ஒப்பிட்டு பார்ப்பது வேறல்லவா? குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் என்ன செய்கிறார்கள், ஏது செய்கிறார்கள், அவர்கள் நல்ல நிலைக்கு வந்து விடுவார்களா, அவர்கள் வாழ்க்கையில் நினைத்ததை சாதித்து விடுவார்களா, அவர்களைப் போல நாமும் இந்த வாழ்க்கையில் முன்னேறிவிட மாட்டோமா என்பது போன்றெல்லாம் அவர்கள் பலவிதமான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கின்றது என்பதில் கவனம் அதிகமாக இருக்கிறது. அவர்கள் கஷ்டப்படுகிறார்கள், அவர்களுக்கு திறமை இருக்கிறது, அவர்கள் உழைக்கிறார்கள், அவர்கள் முன்னேறுகிறார்கள் என்ற எண்ணம் ஒரு துளி அளவு கூட இல்லை. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதையெல்லாம் பெரிதாக கண்டு கொள்ளாமல் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையுமே சரியாக புரிந்து கொண்டு நீ கொஞ்சம் இவர்களிடத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஏதோ இது அவர்களின் குணம், எப்படியும் இருந்துவிட்டு போகட்டும், நாம் இப்படியே இருப்போம் என்று நினைப்பதை விட அவர்களின் குணம் என்னவாக இருக்கட்டுமே என் பிள்ளையே, இதை பற்றியெல்லாம் நீ யோசிக்காமல் உனக்கான நேரத்தை நீ உருவாக்கி கொண்டு இவர்கள் எவ்வளவும் பொறாமைப்பட்டு விட்டு போகட்டும், என்னவும் நினைத்து விட்டு போகட்டும், நீ எதிர்பார்க்கின்ற விஷயத்தை நோக்கி உன்னுடைய பயணத்தை விட்டு விடாதே. நீ என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதனை எப்பொழுதுமே நீ சரியாக செய்து கொண்டிரு. உனக்காக நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு முழுமையாக நடக்கும் பொழுது இதையெல்லாம் எண்ணிக்கொண்டு நீ எப்பொழுதுமே சரியான பாதையில் பயணித்து கொண்டே இரு. எந்த நிலையிலும் உனக்கு தயக்கம் வரக்கூடாது. எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு தடங்கல்களை கொடுத்து விடக்கூடாது. நீ முன்னேறுகிறாய் என்பது உனக்கு தெரிய வேண்டும். ஏனென்றால் நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயமும் என்னவென்று உனக்கு புரியுமல்லவா? யார் என்ன நினைத்தால் நமக்கென்ன? என் பிள்ளையே, நீ ஒருபொழுதும் இவர்களினுடைய செயல்களினால் பின்னேறி விடாதே.
எந்த ஒரு செயலையும் பின்னோக்கி செய்து விடாதே. அது மட்டுமா, அவர்களின் குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு கிடைக்கப் போகின்ற வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை என்று உன் குடும்பத்தில் இருப்பவர்களோடு ஒப்பிட்டு பார்க்கிறார்கள். இந்த நிலையை விட நல்ல நிலைக்கு அவர்கள் வந்துவிடக்கூடாது என்று யோசிக்கிறார்கள். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் பிள்ளை இதையெல்லாம் நீ எண்ணிக்கொண்டு எப்பொழுதுமே பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். உனக்காக நான் தருவது எல்லாமுமே மேலும் மேலும் உன்னை எந்த அளவிற்கு கொண்டு சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தைக்கு பிரத்யங்கராவினுடைய அன்பு எப்பொழுதும் நிறைந்திருப்பதனால்தான் உன்னை சுற்றி இந்த வாழ்க்கையில் இது போன்ற ஒரு குடும்பம் இருக்கிறது என்பதை தெரிய வருகின்றது. நான் தலைப்பாடாக அடித்து பல முறை உன்னிடத்தில் சொன்னேன். இப்பொழுது அவர்கள் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? உன் குடும்பத்தில் இருக்கின்ற சிறு குழந்தையை பார்த்தால் கூட பொறாமைப்படுகிறார்கள். அந்த குழந்தை என்ன செய்தது என்று கூட அவர்களுக்கு புரியவில்லை. சிறு குழந்தை அல்லவா, அதை பார்த்து பொறாமைப்படுகிறோமே என்பது கூட அவர்களுக்கு புரியவில்லை. இப்படியெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் தருகிறது, ஏதுவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராமல் நான் உன் முன்னால் வந்து நிற்கும் பொழுதெல்லாம் அதை சரியாக என் பிள்ளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்காக என்றும் என்றென்றும் உன் பிரத்யங்கரா நான் உன்னோடு வந்து கொண்டிருக்கின்றேன். உனக்காக நான் இருந்து கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொண்டாயானால் ஒரு முறை நமக்கு கெடுதல் செய்கின்ற ஒருவரை மீண்டும் இந்த வாழ்க்கையில் ஒருபோதும் நாம் தேடிச் செல்லக்கூடாது. ஏனென்றால் அவர்கள் திருந்தவும் மாட்டார்கள், அடுத்தவர்களுக்கு நல்லதை ஒருபோதும் நினைக்கவும் மாட்டார்கள். மற்றவர்களின் வாழ்க்கையில் எப்பொழுதுமே கெடுதலை மட்டுமே நடத்த நினைக்கின்ற இவர்களை நாம் ஒரு பொழுதுமே மீண்டும் சேர்த்து கொள்ளக்கூடாது. உன்னுடைய குடும்பம் அழிய வேண்டும் என்று நினைப்பதும், உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் எல்லாம் துன்பப்பட வேண்டும், கஷ்டப்பட வேண்டும் என்று நினைக்கின்ற இவர்களும் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நல்ல நிலையை பெற்றுவிட மாட்டார்கள். உன்னோடு இருந்து நான் கொடுக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொண்டால் போதும். எப்பேற்பட்ட இன்னல்களையும் எப்பேற்பட்ட சோதனைகளையும் நான் நிச்சயமாக உனக்கு தீர்த்து கொடுக்கிறேன். என் குழந்தையை, சந்தோஷத்தை நான் மீட்டுத்தர வரும் நேரம் இந்த குடும்பத்தோடு ஒட்டி உறவாடாதே.
உனக்கே வெளிப்படையாக தெரிகின்றதல்லவா? இவர்கள் இது போன்ற எண்ணங்களோடு தான் நம்மோடு பழகி கொண்டிருக்கிறார்கள் என்று. அவர்களின் குழந்தையை நம் குழந்தையோடு ஒப்பிடுவது, அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்றவர்களை நம் குடும்பத்தில் இருக்கின்றவர்களோடு ஒப்பிடுவது, அவர்களின் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு ஆண் குழந்தை பிறந்து விட்டால் உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு பெண் குழந்தை பிறந்து விட்டால் உடனே உன் மனது நோகும்படி பேசுவது, அல்லது அவர்கள் குடும்பத்தில் பெண் குழந்தையும் உன்னுடைய குடும்பத்தில் ஆண் குழந்தையும் பிறந்து விட்டால் அதை அவர்கள் வருத்தத்தோடும் மனதில் பொறாமை எண்ணங்களோடும் பேசுவது என்று இதுபோல இவர்கள் பல காலமாகவே நடந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். உன் இல்லத்தில் என்ன நடந்தாலுமே, உன்னுடைய வாழ்க்கையில் என்ன விஷயங்கள் நடந்தாலுமே அதை எப்பொழுதும் பொறாமை எண்ணங்களோடு பார்க்கின்ற இவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை முதலில் நிறுத்து. நீயோ இவ்வளவும் செய்த இவர்களை ஓரிடத்தில் பார்த்தாயானால் ஓடிச் சென்று அவர்களுக்கு நீ முன்னுரிமை கொடுக்கின்றாய், ஓடிச் சென்று அவர்களை வரவேற்கின்றாய். என் பிள்ளையே, ஒருவர் தன்னுடைய அதிகாரத்தை வைத்தோ தன்னுடைய பணத்தை வைத்தோ இன்னொருவரை தனக்கு தான் பணிகின்ற செயலை செய்யும்படி நிறுத்திவிடக்கூடாது. அப்படி அவர்கள் செய்வதை இன்னொருவர் கேட்கிறார் என்றால் அவர் அவருக்கு அடிமையாக மாறிவிட்டார் என்று அர்த்தம். இவ்வளவு கஷ்டங்களையும் உனக்கு கொடுக்கின்ற ஒருவருக்கு நீ ஓடிச் சென்று மரியாதை கொடுத்தாயானால் உன்னை சுற்றியிருந்து பார்க்கின்றவர்கள் எல்லாம் சொல்கின்ற ஒரு விஷயம், இவர்களுக்கு இவர்கள் அடிமை என்று. அவர்களிடம் பணம் வசதி வாய்ப்புகள் இருக்கின்றது, அதை வைத்து இவர்களை அடிமையாக்க முயற்சி செய்கிறார்கள் என்று. அதனால் எப்பொழுதுமே இது போன்று நீ நடந்து கொள்ளாதே. இந்த வாழ்க்கை உனக்கு இது போன்ற பல பாடங்களை கற்றுக் கொடுத்து கொண்டுதானே இருக்கின்றது. இப்படி ஒரு வாழ்க்கை தான் இருக்கிறது என்று தெரிந்துவிட்ட பிறகு இவர்களிடத்தில் எப்பொழுதுமே நீ கவனமாகத்தான் இருக்க வேண்டும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ நல்லபடியாக வாழ வேண்டும். நம்பிக்கையோடு என் பிள்ளை வாழத் தொடங்குகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொரு நாளும் மேலும் மேலும் உனக்கு பெரும் மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இனிமேல் இவர்களை விட்டு ஒதுங்கி உன்னுடைய சந்தோஷத்தை மீட்டெடு. உன்னுடைய மகிழ்ச்சியை காண உன் பிரத்யங்கரா நான் ஆசைப்படுகின்றேன். இவர்களின் செயல்கள் எதுவும் உன்னை பாதிக்கப் போவது கிடையாது. இவர்களின் செயல்களினால் ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் நீ கஷ்டப்பட போவதும் கிடையாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன்னால் எப்படி எல்லாமோ இந்த வாழ்க்கையை வாழ்ந்து முடிக்க முடியும், எப்படி எல்லாமோ இந்த வாழ்க்கையை மேலும் மேலும் உனதாக்க முடியும். அதற்கு ஏற்றது போல நீ எப்பொழுதுமே நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டே இரு. கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு பல சந்தோஷங்கள் உன்னை வந்து சேரும். நீ எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு பல நன்மைகள் உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது.
என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.